வணக்கம் மக்களே, G K Talks அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று biggbose வீட்டில் என்னென்ன நடந்துச்சு, யார் யாரெல்லாம் உள்ளே வந்தாங்கன்றதை பார்க்கலாம் வாங்க. நேற்று நைட்டு டிஃபன் செய்கிறப்போ தோசை மாவில் தயிரை மிக்ஸ் பண்ணிட்டார் போல். தயிருக்கு தோசை மாவுக்கு வித்தியாசம் தெரியலன்னு சொல்லி அர்ச்சனா கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து விஷ்ணுவே அமைதியாக போயிட்டாரு. ஆனால் தினேஷ் வந்துட்டார் சண்டைக்கு. அப்போ நீலாம் வந்ததுலேருந்து கேமராக்காக என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க, நீ ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சேன்னா உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கே ஒரு பத்து பேர் வேணும், நீ எல்லாம் பேசாத வைக்காதன்னு சொல்லி அர்ச்சனா கூட பயங்கர சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு. அர்ச்சனாவும் பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. உடனே அதுக்கப்புறமா அவரும் விடவே இல்லை. விசித்ரா அம்மா போனதுக்கப்புறம் என்னை டார்கெட்டாக யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவர் இன்னும் கத்த ஆரம்பிச்சிட்டாரு. இப்படியே கத்திக்கிட்டு இருக்கு. பிரபா வந்து அர்ச்சனாவை வெளியே இழுத்துட்டு கொண்டு போய் விட்டுட்டாரு. வெளியே வந்ததும் maya, அனன்யா, அக்ஷயா, அப்புறம் நம்ம மிக்சர் விக்ரம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே உட்காந்து திருப்பி அர்ச்சனா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நான் இப்படி தாங்க சொன்னேன், அதுக்கு தினேஷ் வந்து என்னை ஓவராக பேசுகிறாரு வைக்கிறாருன்னா அங்கே பிடிச்சி கத்திட்டு இருக்காங்க. அர்ச்சனாவுக்கு வெளியில் நல்ல பேர் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தினேஷ் ஏதாவது பண்ணி இந்த பொண்ணை வந்து டவுன் பண்ணணும்னு நினச்சி பேசுகிறாரான்னு தெரியல, ரொம்ப பேசிக்கிட்டே தான் இருக்காரு. கிடைக்கிற இடத்துலலாம் அந்த அர்ச்சனாவை பயங்கரமாக டவுன் பண்ணுறாரு. இவ்வளோ நாள் நல்லவராக நல்ல பேர் எடுத்துட்டாரு. இந்த லாஸ்ட்டு டூ வீக்ஸில் பின்னாடி பேசி அர்ச்சனாவை டார்கெட் பண்ணி ஏதாவது சண்டை இழுத்து அவர் பேரை அவரே கெடுத்துக்கிட்டு இருக்காரு. இது தேவையில்லாதது.
தினேஷ் பண்ணுறது சரியா தப்பான்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த கேங் ஃபுல்லாக ஒன்றா உட்காந்து ஜாலியாக பேசிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு நல்ல டான்ஸ்லாம் ஆடிட்டு அதுக்கப்புறம் போய் படுத்துட்டாங்க.
அடுத்த நாள் காலையில் maya, விக்ரம், அனன்யா அண்ட் அக்ஷயா நாலு பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அனன்யா சொல்கிறாங்க, விஷ்ணு வந்து டைட்டில் வின்னராகவும் மணி வந்து ரன்னராகவும் தான் நல்லாயிருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே maya, ஐயோயோ விஷ்ணுவா, விஷ்ணு வந்து மட்டும் வந்து ஹேன் சிரிப்பேன்னு சொல்லி அங்கேயே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாயாவுக்கு எப்போ தான் அவங்க வாயை குறைப்பாங்கன்னு தெரியல. அக்ஷயா உடனே சொல்லிட்டாங்க, நீங்கள் இப்படி பேசுகிறதுனால தான் உங்களுக்கு வெளியில் ரொம்ப கெட்ட பேர் இருக்குது, இப்படி பேசாதீங்க அப்படின்னு டேராகவே சொல்லிட்டாங்க. அர்ச்சனா தான் ஐம்பத்தோரு பர்சன்ட் வந்து ஓட்டு பெற்று ஃபஸ்ட் இடத்துல இருக்காங்க. செகண்ட் வந்து மணி, தேர்டு வந்து விஷ்ணு, ஃபோர்த்து தினேஷு, அதுக்கப்புறமா தான் maya இருக்காங்க. யார் டைட்டில் வின்னர் ஆவான்றதை நீங்களே சொல்லுங்கள். maya தான் ஓட்டிங் அடிப்படையில் லாஸ்ட்டாக இருக்காங்க. அடுத்து மாயாவை எலிமினேட் பண்ணுவாங்களா? கண்டிப்பாக பண்ண மாட்டாங்கன்னு தெரியும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.